வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் எண்ணிய எல்லாம் ஈடேறி எல்லா வகையிலும் மகிழ்ச்சியோடு ஆரோக்கியத்தோடு ஆனந்தமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. நவராத்திரி விழா எல்லாரும் கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். ஒரு நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு, அஷ்டமி முடிஞ்சாச்சு. இன்னைக்கு மகாநவமி, சரஸ்வதி பூஜை. என்ன சொல்லுவாங்க? ஆயுத பூஜை. யார் யாருக்கு என்ன ஆயுதம் அதைத்தான் வச்சு கும்பிடுறது இந்த நாள். இதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, யா தேவி சர்வபூதேஷு ஸ்ரத்தா ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. எந்த தேவியானவள் எல்லா உயிர்களிலும் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறாளோ. ஸ்ரத்தா அப்படின்னாக்க ஒரு காரியத்தை ஸ்ரத்தையா பண்ண அப்படிம்பாங்க. இது என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, அது மேல ஒரு கருத்தோட செய்யறது தான் ஸ்ரத்தா அப்படின்னாக்கா நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோட தானே ஒத்தொத்தரும் ஒரு ஒரு தொழில் செய்யறோம். நீங்க யோஜனை பண்ணி பாருங்க. ஒரு உழவன் ஏர் உழறான், அவனுடைய கலப்பை தான் அவனுக்கு தெய்வம், இந்த கொழு முனை தான் அவனுக்கு தெய்வம். அந்த மண்ணில் போட்டு அவன் உழுகின்ற பொழுது என்ன நினைப்பான்? இதனால அகல உழுவதினும் ஆழ உழுன்னு சொன்னது போல நல்லா உழுது அந்த மாடுகளை ஓட்டி அதுல தண்ணி பாய்ச்சி விதை நட்டு நாற்று நட்டு இப்படியே அந்த பயிர் விளைஞ்சு எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அந்த ஒரு மன உறுதியோடு அவன் செய்யறான், அந்த நம்பிக்கையோட செய்யறான். இப்போ நீங்க இங்க பாக்குறீங்க, எங்க தொழிலுக்கு என்னெல்லாம் தேவை? கேமரா. அது இல்லாட்டா நான் உங்ககிட்ட வந்து பேசுறதெல்லாம் உங்களை அடையாது. ஆக எங்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு தெய்வம் இல்லையா? செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு வலிமை. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இது இந்த தொழில் அப்படின்னாக்கா இதை கும்பிடுறவன் யாரு? கேமராமேனுக்கு எதுதான் தெய்வம்? ஒரு எழுத்தாளனுக்கு பேனாதான் தெய்வம். இப்போ பார்த்தீங்கன்னா மம்முட்டி, கடப்பாறை, ஹாக்ஸா, சுத்தியல், அரிவாள் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கேன். அது அது அவங்களுடைய ஆயுதங்கள். யார் யார் எதை எதை பயன்படுத்துகிறாங்களோ அவங்கள அதைத்தானே தெய்வமாக கும்பிட முடியும். அதை வைத்து நான் நன்றாக முன்னுக்கு வர வேண்டும். நம்பிக்கை, ஸ்ரத்தையும் நம்பிக்கையும் இருந்தால் வாழ்க்கையில முன்னேறிடலாம்.
இப்ப நீங்க இந்த நவராத்திரி கொலுவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா பல விதமான வேலைகளை செய்பவர்களுடைய பொம்மையெல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். அப்பெல்லாம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு பழங்காலத்துல இருந்த இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டாக்கா, துணி துவைக்கிறவர் வண்ணான் என்று பெயர் அப்படின்னு இன்னைக்கு பொம்மையை தான் காட்ட வேண்டியிருக்கு. யாருக்குமே தெரியல. முந்தியெல்லாம் வீட்டுக்கு வந்து அழுக்கு துணி மூட்டை எடுத்துக்கிட்டு போய் அதை நல்லா வெள்ளாவியில வச்சு வெளுத்து அயன் பண்ணி மூட்டையா கொண்டு வந்து, ஐயா துணி கொண்டு வந்திருக்கேனாலே நம்ம வாங்கி வச்சு அதை கணக்கு பார்த்து அப்படியே ஆசை ஆசையா எடுத்து வச்சு, அதெல்லாம் மாறி போச்சு இப்போ. ஸோ என்னெல்லாம் தொழில்கள் மறைந்து விட்டதோ அதெல்லாம் இப்போ பதுமையா வச்சு தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு காட்டுறோம். குயவன் அப்படின்னா மண்பாண்டம் செய்பவன். இங்கே ஒரு வீலை போட்டு அதை எப்படி அவர் சுத்துறார், ஒரு குச்சியை வச்சு சுத்துவார். அதை சுத்துற வேகத்துல அப்படியே அதுல ஒரு களிமண் பானை வரும் அப்படிங்கிறதெல்லாம். அவன் என்ன பண்ணுவான், அந்த சக்கரத்தை கும்பிடுவான். மாட்டு வண்டிக்காரன் மாட்டு வண்டியை தான் கும்பிடுவான். ஆக மொத்தம் ஒத்தொத்தருக்கும் என்னென்ன வேலை செய்கிறார்களோ அந்தந்த வேலை அவர்களுக்கு தெய்வமாகிறது. அந்த தெய்வத்தை கும்பிடுகிற நாள் தான் இந்த ஆயுத பூஜை. ஆயுதம் அப்படின்னாக்க அஸ்திரம் என்று சொல்லலாம். இப்போ தேவி என்ன பண்ணினா, ஒரு ஒரு அசுரனா அழிச்சாச்சு. கடைசியில பண்டாசுரனையும் அழித்து காமனுக்கு உயிர் கொடுத்து விடுகிறாள். ஆக உலகத்துல எல்லாம் தழைக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லா உயிர்கள், செடிகள், கொடிகள் அது காய்க்க ஆரம்பிச்சாச்சு, பூக்க ஆரம்பிச்சாச்சு. மனிதர்களுக்குள்ள ஆசை, அன்பு, பரஸ்பரம் ஒரு நேயமெல்லாம் வந்து எல்லாருக்கும் குழந்தைகள் பிறக்கிறது. இந்த பழையபடி மன்மதன் வந்ததுனால உலகம் செழிப்பாக இருக்கிறது. அப்ப இது வரைக்கும் பயன்படுத்தின எல்லா அஸ்திரங்களையும் ஓரிடத்தில் வைக்கப்பட்டு எல்லாம் இறையருளால் கொடுக்கப்பட்ட அத்தனை அஸ்திரங்களுக்கும் நன்றி சொல்றதுதான் இந்த ஆயுத பூஜா. இத்தனை அசுரர்களை அழிப்பதற்கு பயனான ஒரு திரிசூலம், ஒரு சக்கரம், இந்த மாதிரி இறைவன் கையில இருக்கிற எல்லா ஆயுதங்களையும் ஒரு இடத்துல வச்சு இனிமேல் எந்த அசுரனும் வரமாட்டான், நாங்க எங்களுடைய கடமையை முடித்தாகி விட்டதுன்னு மற்ற தேவிகள் சொல்ல பராசக்தி சிரிச்சுன்றபடியே சொல்றாளாம். இந்த நாள் எல்லாராலும் நினைவில் வைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள்னுட்டு. அன்னைக்கு அவங்க ஆயுதங்களை பூஜை பண்ணினாங்க. பூஜை பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு தான் அதுக்கு இந்த பூஜை பண்ணின அந்த ஒரு நாளைக்கு விட்டுருவாங்க. நாங்கள்லாம் குழந்தையா இருக்கும்போது அப்பாடா ஆயுத பூஜை அன்னைக்கு படிக்கவே வேண்டாம், அன்னைக்கு பூஜையில நோட்டு புஸ்தகம்லாம் வச்சுடுறோமா, அதனால நம்மளாம் படிக்கவே வேண்டாம்னு நினைப்போம். இப்போ நினைச்சா அது வேடிக்கையா இருக்கு, என்ன அந்த ஒரு நாளைக்கு படிக்காட்டி என்ன, இல்லை படிச்சா என்ன, அது தெரியல. ஆனா அப்ப வந்து அப்பாடா இன்னைக்கு படிக்கவே வேண்டாம் அப்படின்னு ஒரு சந்தோஷப்பட்டது உண்டு. இப்போ புது கணக்கு எழுதுறதுக்கு புது நோட்டு, எல்லார் வீட்லேயும் புது நோட்டு வாங்கி இதுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு நாளைக்கு தான் இதை பயன்படுத்துவோம். அது வரைக்கும் இது பூஜையில் இருக்கும். சரி, இந்த பொம்மைகளோட இதுவும் இப்போ இந்த கேமராவோ வெட்டறிவாள் சுத்தியல் அது இது கடப்பாறை இத்தனையும் வச்சுருக்கோம். காரணம், அவங்கவங்களுக்கு எது தொழில், அவங்கவங்களுக்கு எது ஆயுதம். இப்போ எனக்கு எழுத வேண்டிய வேலை, அதனால எனக்கு ஒரு புது நோட்டு, ஒரு புது பேனா, இதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு இன்னைக்கு நான் இதை இப்படியே கொண்டாடணும். இன்னைக்கு பூரா என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, முக்காவாசி நவமி அன்னைக்கு இன்னைக்கும் சரஸ்வதி, இதே சரஸ்வதி எதுல இருக்கா? எல்லாவற்றிலும் இருக்கிறா. அப்ப நீங்க லக்ஷ்மி இருக்கான்னு சொன்னீங்களே, ஆமா லக்ஷ்மியும் இருக்கா. துர்கா இருக்கான்னு சொன்னீங்களே, ஆமாங்க இருக்கா. எப்படி? முதல் 3 நாள் அவளுக்கு, அடுத்த 3 நாள் மகாலட்சுமிக்கு, அதுக்கும் அடுத்த 3 நாளைக்கு சரஸ்வதிக்குங்கிற போது இந்த வரிசையில 3வது சரஸ்வதிக்கு 9வது நாளோடு இன்னைக்கு இந்த நவராத்திரி பூஜைகள் முடிகிறது. நாளைக்கு விஜயதசமி. விஜய அப்படின்னாக்க எல்லா அசுரர்களையும் அழித்து அவள் வெற்றி விழா கொண்டாடிய நாள், அது நாளைக்கு. இன்னைக்கு இந்த மகா நவமி அப்படிங்கிற ஒரு பேர்ல எல்லா ஆயுதங்களையும் நீங்க கூட வச்சிருப்பீங்க. வீட்டுல காருக்கு சந்தனம் குங்குமம் இடுவாங்க. இன்னும் சில பேர் வீட்டுல கல்லா பொட்டிக்கு, ஏன்னா அவங்களுக்கு பணம் முக்கியம், கல்லா பொட்டியில. சமையல் அறையில அடுப்புக்கு சந்தன குங்குமம் இடுவாங்க. சில பேர் வீட்டுல ஃப்ரிட்ஜுக்கு கூட பொட்டெல்லாம் வைக்கிறாங்க. காரணம், எல்லாம் நாம் பயன்படுத்திக்கிறோம். இப்போ ஒரு பெண்மணிக்கு என்ன, ஒரு புது கரண்டி வாங்கி வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் வைக்கலாமே. ஏன்னா அவ அன்னபூரணி, அந்த குடும்பத்துக்கு சாப்பாடு போடுறவள், உயிரையே காப்பாற்றுபவள், அவ தான் நல்ல சாப்பாடு கொடுக்கணும். ஆக மொத்தம் அவங்களுக்கு கரண்டி, ஒத்தொத்தருக்கும் ஒன்று ஒன்று வச்சுக்கோங்களேன். இதில் இன்னும் கத்திரிக்கோல் வைப்பாங்க. அவங்கவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அதுக்கு உண்டான பொருள்கள் எல்லாத்தையும் வச்சு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுகிற நாள் இன்னைக்கு. ஒரு சுண்டல் பண்ணுவாங்க, கொண்டக்கடலை சுண்டல் பண்ணுவாங்க. அது சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மட்டும் அந்த கொண்டக்கடலை சுண்டல்னு ஒன்று உண்டு. மற்ற நாளைக்கெல்லாம் இந்த 9 நாளுக்கும் ஒரு ஒரு விதமான சுண்டல், காராமணி சுண்டல். அதில் ஒரு நாளைக்கு அரிசி புட்டு பண்ணுவாங்க, பயத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா புரதச்சத்து இருக்கிற எல்லா பருப்பு வகைகளையும் வேக வச்சு, ஊற வச்சு வேக வச்சு சுண்டல் பண்ணி அந்த சாயங்கால வேளையில் சாப்பிடுகின்ற பொழுது, நிவேதனம் செய்து விட்டு சாப்பிடுகிற பொழுது ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தருது. இன்னைக்கு இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறவங்க இந்த குழந்தைகள் கண்டிப்பாக கேட்பாங்க, ஏன்பா எல்லா ஆஃபீஸ்லேயும் அது வந்து மத சார்பற்ற ஒரு திருவிழா இது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஜாதியினரும் எல்லா மதத்தினரும் இந்த ஆயுத பூஜையை கொண்டாடுவார்கள். ஏன்னா வேலை செய்கிற பொழுது நான் இன்னார்னு யாரும் நினைக்கிறது இல்லை. ஒரு மெக்கானிக்கோ அல்லது ஒரு லேத்தில் வேலை செய்கிறவனோ அவனுக்கு அந்த மெஷின், அதுக்கு சந்தன குங்குமம் இடுவான், அன்னைக்கு அதுக்கு ஓய்வு.
அப்ப வருஷத்துல ஒரு நாள் எல்லா நாம் உபயோகிக்கின்ற கருவிகளுக்கு பூஜையும் செய்து அதை தெய்வமா வணங்கி, இப்ப இந்த கடப்பாறைக்கு மற்ற நாளைக்கு நாம நமஸ்காரம் பண்ணுவோமா? இத்தனை பொருள்களையும் வச்சு இதுகளுக்கு பொறி வெல்லம் அதெல்லாம் வச்சு நிவேதனம் பண்ணிட்டு கடைசியில எல்லாத்தையும் கும்பிடுவாங்க. ஏன்னா இந்த வருகின்ற வருஷம் பூரா நான் இவற்றை முழுமையாக பயன்படுத்த வேண்டும், அதற்கான வாய்ப்பு வேண்டும். இந்த கேமரா ஓடிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் மக்களை போய் சேரும், பல விஷயங்கள் அவங்களுக்கு போய் கொடுக்கணும்னா இது ஓடிட்டே இருக்கணும். மம்முட்டி வேலையா இருக்கணும், கடப்பாறைக்கும் வேலை இருக்கணும், எல்லாத்துக்கும் வேலை இருக்கணும். இந்த நோட்டில் எழுதப்பட வேண்டும், குறையில்லாம எல்லாமே வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்ப இந்த பொம்மைகளை பார்க்கிற போது நான் நினைச்சுப்பேன், மகாநவமி அன்னைக்கு இந்த பொம்மையில என்ன ஒரு தத்துவம் நமக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா, நாங்கள் அசையாமல் அமர்ந்திருந்தாலும் அருள் கொடுப்பதில் குறைவில்லை. எல்லாம் அசையறது இல்லை. அது போலதான் இப்ப மம்முட்டியை தனியா வச்சீங்கன்னாக்கா அதுக்கு என்ன தெரியும்? மம்முட்டி அது ஒரு இன்அனிமேட் ஆப்ஜெக்ட். ஆனால் யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. எந்த தேவியானவள் ஒவ்வொருவர் உள்ளேயும் சக்தியாக இருக்கிறாளோ அந்த சக்தி இருந்தால்தான் இவன் இந்த மம்முட்டியால எடுத்து அவன் வேலை பார்க்க முடியும். ஆக அசையா பொருள்களாக அமர்ந்திருக்கும் அத்தனையிலையும் அந்த தேவி இருக்கிறா. அவளுடைய அருளினால் இவைகள் அசைகின்றன, அதனால் வளர்ச்சி பெறுகின்றன, நாடு செழிக்கின்றன, உலகம் நன்மை பெறுகிறது. இதெல்லாம் வேற எந்த நாட்டிலையும் இப்படியெல்லாம் உள்ள அர்த்தத்தோட கும்பிடுறதா எனக்கு தெரியல. அவங்களும் நிறைய திருவிழா பெருவிழா எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம நாட்டுல பெருமைப்பட வேண்டிய விஷயம், ஒரு சாதாரண ஒரு இரும்பு பொருள்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து கும்பிடுகின்ற நாள் இந்த ஆயுத பூஜை நாள். இப்ப இந்த நவராத்திரி கதைகளெல்லாம் கேட்டு குழந்தைகள்கிட்ட என்னெல்லாம் 3 தேவியர்கள் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சொல்லிடுவாங்க. ஏன்னா தினம் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த குழந்தைங்களுக்கு ஓரளவு காதுல விழும், அல்லது இந்த பொம்மையில வச்சு பார்க்கிற பொழுது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இவங்க 3 பேருக்காகத்தான் நவராத்திரி. அந்த 9வது நாளைக்கு சித்தி தாத்ரின்னு பேரு. அவளை சாமுண்டி, சுபத்ராலாம் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு இந்த குழந்தைங்களுக்கு புரியும். இந்த நேரத்துல ஒரு 10 குழந்தைகளை கூப்பிட்டு வச்சு நான் என்ன பண்ணேன்னாக்கா, இந்த 3 சாமியையும் வரைய முடியுமா அப்படின்னு கேட்ட பொழுது இந்த குழந்தைங்க அவங்கவுங்க மனசுல என்ன தோணித்தோ அதை வரைஞ்சாங்க. என்ன வரைஞ்சாங்க தெரியுமா? ஒரு திரிசூலம் மாதிரி போட்டுதுங்க. சரி, அது துர்கை புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் 2 தாமரைப்பூ போட்டாங்க, அதுவும் எனக்கு புரிஞ்சது, கரெக்டா லக்ஷ்மின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு ஒரு நோட்டு புஸ்தகமும் ஒரு எழுத்தாணியும், இல்லாட்டா சில குழந்தைகள் கொஞ்சம் கோணாமானான்னு வீணை, இந்த 3ம் தெரிஞ்சாலே போதும். துர்கைனாக்கா அவ கையில திரிசூலம் வச்சிருப்பா, மகாலட்சுமினா அவளுக்கு 4 கை, இந்த கையில தாமரை, இந்த கையிலையும் செந்தாமரை, அபய வர ஹஸ்தம் காட்டுவா. சரஸ்வதி வந்து அங்க அட்சமாலை வச்சிருப்பா, கமண்டலு வச்சிருப்பா, வீணை வச்சிருப்பா, கையில ஏடும் எழுத்தாணியும் வச்சிருப்பா. ஆக நமக்கு தெரியும் இந்த 3 தெய்வங்களும். ஆனா துர்க்கையை மட்டும் ஒரு ஒரு கோவில்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கா. அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்கா அப்படின்னு தர்மபுரத்துல இருக்கா. மாயவரத்துக்கிட்ட இருக்கே தர்மபுரம். அங்க ஒரு அற்புதமான அந்த மகிஷனுடைய தலையில நின்னுண்ட அந்த படிக்கு அப்படியே நிப்பா. அது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஒரு கையிலையும் ஒரு ஒரு ஆயுதங்கள், கேடயம், கட்கம் என்னெல்லாமோ வச்சுருப்பா. பொதுவா மற்றபடி நீங்க இந்த கல்கட்டாவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துர்கா பூஜாம்போது 10 கைகள், அந்த துர்கைக்கு 10 கைகள். ஏன்னு கேட்டா அஷ்ட திக்கு இருக்கு இல்லையா, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு இங்க அங்க, ஆக மொத்தம் 8 திக்கு, அஷ்ட திக் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இந்த 8 திக்குகளோடு விண்ணும் மண்ணும் சேர்த்தீங்கன்னா 10 திக்கு. இந்த 10 திக்குல இருந்தும் எந்தெந்த விதமான ஆபத்து நடந்தாலும் ஏற்பட்டாலும் அவைகளை சமாளிக்க வல்லவள். நம்மளையெல்லாம் வந்து அவ காப்பாற்றுவா. எங்க இருந்து எந்த பக்கத்திலேருந்து எந்த கெடுதல் வந்தாலும் அத்தனையும் சமனம் பண்ணக்கூடியவள். அப்படிங்கிறதுக்காக தான் அவளுடைய கைகள்ல 10 வித ஆயுதம். இதெல்லாம் புரியாதவங்க கேட்பாங்க, ஏங்க உங்களுடைய சாமியெல்லாம் ரொம்ப கொடூரமான சாமியோ அப்படிம்பாங்க. ஏன்னு கேட்டாக்கா, எல்லாம் கையில இவ்வளோ ஆயுதம் வச்சிருக்கிறாங்களே, எதுக்கு இந்த ஆயுதமெல்லாம் பார்த்தா பயமா இல்லையானா? எங்களுக்கு பயமா இல்லை, ஏன்னா எங்களுக்கு அது காப்பு இல்லையா? எங்களை காப்பதற்காக அவள் திரிசூலம் வச்சிருக்கா. நீங்க பாத்தீங்கன்னாக்கா துர்க்கை வந்து இப்படி வச்சிருப்பா. அந்த சூலத்தை வச்சு அந்த மகிஷாசுரனை அப்படி குத்துற மாதிரி இருக்கும். அது என்னன்னு கேட்டாக்கா மூவிலை சூலம், 3 இலைகளை போல இருக்கும், நல்ல கூர்மையா இருக்கும். இது வந்து ரஜஸ் தமஸ் சத்வ, இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா, சத்வ குணம், ரஜஸ் குணம், தாமச குணம், இது மூன்றையும் அழித்து ஞானத்தை தர வல்லவள். இது மூணும் தான் மனுஷனுக்கு உள்ள அந்த மும்மலங்கள் முக்குணங்கள்னு சொல்றோமே, இதை அழித்து ஞானத்தை தர வல்லவள். கூர்மையா இருக்கிறதுனால ஞானம், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப முருகன் பார்க்குற பொழுது அவருக்கு எதுங்க 2 தேவியர் இருவர் அப்படின்னாக்க, அவர் ஞானஸ்வரூபம், இது இச்சாசக்தி, அவர் கிரியாசக்தி. அதே போல இந்த 3 தேவியருக்கும் கூட அப்படிதான் சொல்லுவாங்க. ஒத்தி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, இந்த 3 சக்திகளும் தான் நம்மை இயக்குகின்றன அப்படின்னு. அப்புறம் துர்க்கை கையில ஒரு தாமரை வச்சிருப்பா. என்னன்னு கேட்டா என்றும் வாடாத தாமரை, என்னைக்கும் அழியாத உண்மையை நமக்கு உணர்த்துபவள்.
அப்புறம் என்ன வச்சிருப்பான்னா கத்தி வச்சிருப்பான். கத்தி எதற்காக? வெட்டுவதற்கு. எதை? ஆணவ மலத்தை வெட்டுவதற்காக. அந்த அகம்பாவம் வரப்பொழுது அது தழுக்கும் போதே அவ அப்படியே வெட்டிடுவா. மொத்தம் அவ கையில இருக்கிற கத்தி நம்மை காப்பாற்றுவதற்கு. இல்லாட்டா நம்ம ஆணவம் பிடிச்சி ஆடுவோம் இல்லையா? அப்புறம் இன்னும் என்ன வச்சிருக்கா? சங்கு வச்சிருக்கா. அந்த சங்கு வருணனால் கொடுக்கப்பட்டது. அதிலேந்து எழுகின்ற ஒலி என்னது? ஓம்ங்கிற ஒலி. அந்த ஓம்ங்கிற ஒலியில தான் இந்த பிரபஞ்சமே உருவாச்சு அப்படிங்கிறதுனால அதுதான் அந்த பிரைமாடியல் எனர்ஜி அப்படிம்பாங்களே, அந்த சவுண்டுலேருந்து தான் இந்த என்டையர் காஸ்மாஸ் மேனிஃபெஸ்டட் அப்படிம்பாங்க. அதுக்காக அவ கையில சங்கு இருக்கும், சக்கரம் இருக்கும். இந்த சக்கரம் வந்து மகாவிஷ்ணு கொடுத்தது. சக்கரம் எதை அழிக்கும்? அது சுத்திக்கிட்டே இருக்கும். எதை அழிக்கும்? நம்மளுடைய அகம்பாவத்தை அழிக்கும்னு அது சொன்னேன். ஆனா இந்த சக்கரம் வந்து அவளுடைய விரல்களில் சுத்தி கொண்டே இருப்பது, அவள்தான் எல்லாவற்றிலும் ஆணியாக இருப்பவள், ஆணி வேறாக முழு முதல் பொருளாக அவள் இருக்கிறாள். அவளை சுற்றி இந்த காஸ்மாஸ் சுழல்கிறது, இந்த என்டையர் யூனிவர்ஸ் சுழல்கிறது. அப்புறம் அவளுடைய கையில அம்பும் வில்லும் வச்சிருப்பா. அது யார் கொடுத்தா அப்படின்னாக்கா சூரியனும் வாயுவும். வாயுவுடைய திறமை என்ன? வேகம், எனர்ஜி, ஃபுல் எனர்ஜியில். சூரியன்னா எனர்ஜி, வாயுன்னா வேகம். அந்த அம்பு வச்சு அந்த வில்லுல விட்டானாக்கா அது எவ்வளோ வேகமாக போகும். அது போல நம்மளுடைய எனர்ஜியை அதுக்கு வெலாசிட்டி கொடுக்கக்கூடியவள். வெலாசிட்டினாக்கா அதோடைய வேகத்தை துரிதப்படுத்தக்கூடிய ஒரு தன்மைக்காக. எல்லாமே சிம்பாலிசம் தான். அவ இல்லாட்டா அம்பும் வில்லும் வச்சுன்னு அவ என்ன பண்ண போறா? இது எதற்காகனாக்கா உனக்காக, ஒரு ஒரு பக்தனுக்காகவும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்புறம் கதை வச்சிருப்பா. கதை வந்து நம்மை அவளோடு சேர்க்கிறது. அந்த இணைப்பு மாறாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா கதைக்கு அடியில் ஒரு பானை மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே கைப்பிடி இருக்கும். இதுதான் அடிக்கக்கூடிய விஷயம். இது அடிக்கும் எனர்ஜியை தரக்கூடிய அந்த காம்பு, அதோட காம்பு இல்லையா? இது வந்து என்ன ஆகுது? நம்மை அவளோடு இணைக்கின்ற ஒரு பொருள். அதனால தன்னை விட்டு விலகவே விடமாட்டா, அவ சேர்த்து நுடுவா. நம்ம சேரணும், நம்ம அவளை நம்பினோம்னா அவ நம்மளோட வந்து சேர்ந்து நுடுவா. அப்புறம் வஜ்ராயுதம், அது இந்திரனால் தரப்பட்டது. நமக்கு ஒரு திட நம்பிக்கை தருவதற்காகத்தான் வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் பார்த்தீங்கன்னாக்கா அதால் அடிபட்டா பிழைக்கவே முடியாது, அவ்வளவு ஷார்ப்பானது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டில் அந்த மறைந்த பிறகு தருகிற வீர சக்கரா இருக்குல்ல, பரம்வீர் சக்கரா, அதில் கூட இந்த ததீசி முனிவருடைய இந்த முதுகெலும்பு தான் குறிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அது அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். அந்த ஸ்ட்ராங்காக இல்லாட்டா அவன் நாட்டுக்காக ஒரு வீரன் உயிரை கொடுத்துருக்க முடியாது இல்லையா? ஆக அந்த வஜ்ராயுதம்ங்கிறது ஒரு சிம்பல் ஆஃப் பிரேவரி. பாம்பு வச்சுருப்பா அம்பாள் கையில. இதே மாதிரி இன்னொரு ஆள் கையிலையும் பாம்பு இருக்கும். யார் தெரியுமா? மகிஷாசுரன்.
அந்த மைசூருக்கு நீங்க போற வழியில கார்ல போகும்போது உயரமா நிற்பான், இவன் தான் மகிஷாசுர் அப்படின்னு அங்க எழுதியிருப்பாங்க. தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு நல்லா இருப்பான். கையில ஒரு பெரிய பாம்பு வச்சிருப்பான். அவ வச்சுன்னு இருக்கிறது விஷப்பாம்பு. இவள் கையில் இருப்பது குண்டலினி ஆகிய சக்தி பாம்பு. அது என்னன்னு கேட்டா அது ஒரு சிம்பாலிசம் அகெயின். அது எப்படி இருக்குன்னா மேல் நோக்கி இருக்கும். இந்த பாம்பு சுருண்டு இருக்காது, மேல் நோக்கி இருக்கும். இதுக்கு சிம்பாலிசம் என்னன்னு கேட்டா ஒரு மனிதனுடைய உடம்புல இருக்கிற சக்கரங்களில் மூலாதாரத்தில் சுருண்டு அது பாம்பு போல இருக்கும். நீ யோகத்தில் உட்கார்ந்து அந்த குண்டலினி சக்தியை எழுப்புகின்ற பொழுது அது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞேயம், சகசிராரம் ஆகிய 6 ஆதாரங்களிலும் அப்படியே சுறு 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 சுருன்னு அந்த பாம்பானது எழுந்து சகசிராரத்துல வரும்பொழுது இறைவனோடு ஒன்றுகிற நிலை. எல்லாருக்கும் மனிதர்களுக்கெல்லாம் கிடைக்காது. யோக நிலையில இது ஒரு ஆனந்த அனுபவம். அதை சிம்பலைஸ் பண்றதுக்காகத்தான் அவ கையில பாம்பு வச்சிருக்கா. குண்டலினி யோகத்தினால் நீ என்னோடு அந்த சகசிராரம்ங்கிறது 1000 இதழ் தாமரைகளில் நீ இறைவனோடு ஒன்றிய நிலையிலிருந்தா அதை கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. அந்த அனுபவம் கிடைச்சாச்சுன்னா எப்படி இருந்ததுங்கிறத சொல்ல முடியாது. ஆனா சொன்னான்னா அவன் நிஜமா பார்க்கலன்னு அர்த்தம். இதெல்லாம் இத்தனையும் இந்த 10 கைகள்லையும் இருக்கிற இத்தனை விஷயங்களும் எதுக்காக அப்படின்னு கேட்டாக்கா, நம்மை காப்பாற்றுவதற்காக ஒரு விஷயம். பட் ஒன்னொன்னும் ஒரு ஒரு உள்ள அர்த்தத்தை கொண்டதுனால நம்ம அந்த உள்ள அர்த்தத்தை பார்க்கறதே இல்லை. அம்பாள் கையில ஒரே ஆயுதங்கள், எந்த நேரத்துல யாரை வேணா அடிச்சு விடுவான்னுட்டு. இல்லை இல்லை, நம்மை காத்து எதிரிகளை தாக்குவதற்காக அவள் தயார் நிலையில இருக்கா. ஏன்னா அவ அம்மா. ஒரு அம்மாவால தான் அந்த குழந்தைகளை தனக்கு ஒரு கட்டடமே இடிஞ்சு விழுந்தா கூட அந்த அம்மா தன் முதுகுல வாங்கிப்பா, இந்த குழந்தையை காப்பாத்துவா. அதுதான் ஒரு தாய்மைங்கிறது. அதை போற கருணையுள்ள தாய். அவளுக்கு 3 வித வடிவங்கள், 3 நமக்கு கல்வி, வீரம், செல்வம், இது மூணுமே வேணுங்கிறதுக்காக இந்த 3 வகையா நாம பிரிச்சு அந்த சித்திதாத்ரியாக இன்னைக்கு கும்பிடுறோம். ஆக மொத்தம் சரஸ்வதி, மகா சரஸ்வதி இன்னைக்கு ஆயுத பூஜை. நாளைக்கு விஜயதசமிக்கு முன்னால சரஸ்வதியை பத்தி ஒரு சின்ன பாட்டு பாடிடுறேன். அம்பவாணி நன்னு ஆதரிம்சவே, அம்பவாணி நன்னு ஆதரிம்சவே, அம்பவாணி நன்னு ஆதரிம்சவே, ಶಂಬರಾರಿ ವೈರಿ ಸಹೋದರಿ ಕಂಪುಗಾಲ ಸೀತೆ కమలేశ్వరి కంపుగాల సీతే కమలేశ్వరి అంబ వాణి నన్ను ఆదరించవే. పరదేవి నిన్ను భజిహింస నిజ భక్తులను బ్రోచే పంకజాసిని వరవీణాపాణి వాగ్విలాసిని వరవీణాపాణి వాగ్విలాసిని హరికేశపుర అలంకారి రాణి హరికేశపుర అలంకారి రాణి అంబ వాణి నన్ను ఆదరించవే. అంబవాణి నన్ను ఆదరించవే.